விஜயின் தவெக வரும் 2026 சட்டசபை தேர்தலில் களமிறங்கும் நிலையில் இந்த ஆண்டு வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படத்தின் நடிகர் தவெகவில் இணைந்துள்ளது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள புளியங்குளம் கிராமத்தில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், ஊர் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்ச்சி நடந்தது. இதற்காக வருகை தந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னலுக்கு ஊர் மக்கள் மற்றும் கட்சியினர் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடித்து வரவேற்பு அளித்தனர். அப்போது பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மேடை முன்பு இருந்த குழந்தைகள் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேடையில் பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் பேசியதும் பொதுமக்கள் உற்சாகமாக கைத்தட்டினர். அதைத் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் அஜிதா ஆக்னல் முன்னிலையில் இணைந்தனர். அப்போது Vaazhai திரைப்படத்தில் நடித்த Ponnvel என்பவரும் தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டார். இதற்காக அவரை மாவட்ட பொறுப்பாளர் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். இயக்குநர் மாரி செல்வராஜுக்கு சொந்த ஊர் புளியங்குளம். இந்த புளியங்குளத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.